ஹாய் பிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நேற்று வந்து நான் என் வீட்டுக்காரை காணோம் அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். வீடியோ போட்டு அடுத்த செகண்ட் இன்னும் ஒரு சாயந்தரமாட்டம் டைம் இருக்கும். அந்த டயத்தில் ஃபோன் வந்துச்சு. நான் இந்த மாதிரி இங்கே தான் இருக்கேன், பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொன்னப்போ இந்த மாதிரி பணம் எடுத்துகிட்டு வந்தியாமே அப்படிலாம் நான் கேட்கும்போது, ஆமாம் அது திருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினார். எங்கள் அப்பா வீட்டில் தானே நான் எடுத்தேன், நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இதுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது, வந்தால் பணத்தை வாங்கி வை, இல்லைன்னா அவனை அப்படியே அனுப்பிச்சிரு, சேர்க்காத, உன் கூட சேர்க்காத அப்படிலாம் சொன்னாங்க நேற்று. இன்றைக்கி வந்து அவங்க வந்து நாங்கள் வர சொன்ன ஊர் வந்து வேறு, தாம்பரம். அவர் தாம்பரம் வராமல் வேறு எங்கேயோ கேளம்பாக்கம் போயிருக்காரு. கேளம்பாக்கத்துலேருந்து இங்கே விழுப்புரம் கீழே இறங்கிட்டாருங்க. நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி அதெல்லாம் நான் வந்து ரெக்கார்டில் வரும், நீங்களே போய் பார்த்துட்டு, அவங்க அப்பாவும் பேசின ரெக்கார்டு இருக்குது, அதுக்கு என் வீட்டுக்கார் பேச அடுத்த செகண்ட் இந்த மாதிரி மாமா அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அதை கூட புரிஞ்சிக்காமல் அவர் என்ன பேசுகிறாருங்கிறத, என் மாமனார் என்ன பேசுகிறாருங்கிறத, என் மாப்பிள்ளை என்ன பேசுகிறாருங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் ஏன் இதெல்லாம் போட்டேன்னா, எனக்கு ஒரு ஆதாரம் இதெல்லாம் வந்து நான் வந்து ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த இஷ்யூ வந்ததுனால அவர் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறனால நான் வந்து எந்த கால் வந்தாலுமே ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு தான் ஆகிட்ருக்கும். அப்படி தான் நான் வச்சுருக்கேன். அது ரைட்டு, நமக்கு ஒரு பாதுகாப்பு தான் அது. நம்மக்கிட்ட யார் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லை மற்றவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு இதுனா, அதனால் அப்படி போட்டு வச்சாச்சு. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம், போய் பாருங்கள் என்ன பேசுகிறாங்க.
ஹலோ.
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 எங்கே இருக்கிற?
நீ எங்க இருக்கிற?
நான் வந்து பார்த்துட்டு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு நிறைய வாரத்துக்கு வாங்கி பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வந்துட்டு இருக்குது.
ஆ சரி, இப்போ எங்க இருக்க?
எந்த ஊர்? அங்கேயே தான்.
எங்க இருக்க? ஊர் பேர் என்ன?
விழுப்புரம்.
ஆ,
விழுப்புரம்.
விழுப்புரத்துக்கு என்ன மயத்துக்கு போன? நக்கிறதுக்கா? எவ்வளவு நக்க போன?
அப்புறம் ஃபோன் சரி போ, அந்த ஊர் பேர் சொல்லு வரேன்.
ஆ, ஊர் பேர் உனக்கு நொட்டுறாங்க, நீ வீட்டுக்கு கிளம்பி போ.
நீ வீட்டுக்கு கிளம்பு. கேஸ் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்டலாம் நீ வரக்கூடாது.
அது
உங்க அப்பா கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஹலோ,
நீ ஒழுங்கா மீதி இருக்கிற காசு கொடுப்பியாமா வீட்டுக்கு போய்?
அது நான் கொடுத்துக்கலாம், நான் இப்போ வரேன்.
ஏ நீ வர வேண்டாம். நீ காசு கொண்டு போய் மாமனார்கிட்ட கொடுக்குற.
சரி, இல்லை நாகர்கோவில் போகட்டா?
நீ நாகர்கோயிலும் போக வேண்டாம், எந்த கோயிலும் நீ போக வேண்டாம். நீ வீட்டுக்கு கிளம்பு. உன்னைய பெற்றவங்க தானே அவங்க, உன்னைய பெற்றவங்க தானே. நீ அடிச்சு கொன்னு போடுவாங்களா? நான் தெரியாம எடுத்துட்டேன்பா, ஏதோ ஒரு வேகத்துல நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மீதி காசை கொடுத்துட்டு நீ ஒழுங்கா சம்பாதி.
சரி
நான் உன்னை சம்பாதிக்க தான் சொன்னேன். உன்னை திருடிட்டு ஓடி வான்னு சொல்லவே இல்லை. தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை நீ பண்ணிட்டு இருக்க, சரியா?
சரி சரி, நான் நாகர்கோவில் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
என்ன நீ எங்கேயோ போ, நீ எங்கேயோ போ.
சரி.
நாகர்கோயிலுக்கு போறான். நம்ம நாகர்கோயில்ல உன் கூத்தியா இருக்கா, போ. ஹலோ. இந்த மாதிரி உங்க பையன் கால் பண்ணாரு.
ஆ
உங்க பையன் கால் பண்ணாரு.
ஆ
அவரு விழுப்புரத்துல இருக்காராமா.
எங்க?
விழுப்புரம்.
விழுப்புரமா?
ஆ,
அங்கே என்ன வேலையாமா?
அங்க என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. நீ நீ
அப்படின்னு சொல்ல சொன்னா உங்கள்கிட்ட
ஏன்ட்ட அப்படின்னு சொல்லல. உங்க பையன்
நல்லா கேட் மாதிரி தானே பேசுறீங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறான்னு சொன்னால் விழுப்புரத்தில் இருக்கிறானா?
அது அங்கிருந்து விழுப்புரத்துக்கு போயிருக்காருங்க.
நல்லா கேட் மாதிரி தானே சரி சரி வை போன வை அப்புறம் பேசிக்கிறேன். வந்து தான் நான் எங்கே சுற்றி எல்லாம் வாங்க அப்புறம் பேசிக்கிறேன்.
சரி சரி, நான் அப்படி கேப் மாதிரி தானே பண்ண. எல்லாரும் இருக்காங்க, முட்டாள் யாரும் இல்லை.
ஆ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறான்னு போயிட்டு உனக்கு அவன் விழுப்புரத்தில் ஒருத்தனும் போவானா?
ஆ, எல்லாத்துக்கும்.
அதெல்லாம் எங்கே கதை பேசிட்டு இருக்கிறவா?
ஆமா, நான் கதை டைரக்ஷன் எடுத்துட்டு இருக்கேன். அதனால கதை விட்டுட்டு இருக்கேன் உங்ககிட்ட கதை.
சரி நீ வெளியே போன வை அப்புறம் பேசிக்கிறேன்.
ஆ, அப்புறமேட்டு எப்போ பேசினாலும் இதே கதை தான். உங்க பையனுக்கு என்ன ஆனாலும் நான் பொறுப்பு கிடையாது.
ஆ அது என்ன ஆகுதோ ஆகலையோ அப்புறம் எல்லாம் வந்து தானே ஆகணும். வராமல் போயிட்டு.
எல்லாம் வந்துதான் ஆகணும். வராம எங்க போகுது?